ஹாய், இதை பார்த்தீங்களா? எத்தனை பேர் இதை பார்த்துட்டு வெரி ப்ரைடு, வெரி ப்ரௌட் ஆனீங்கன்னு எனக்கு தெரியல. பட் கட்டாயமாக எந்த ஒரு நல்ல ஹிந்து மதத்தை சார்ந்தவர்களோ, எந்த ஒரு ஜனங்களோ இந்தியாவில் வாழ்கிறவர்கள் ப்ரௌட் பண்ண மாட்டாங்க, ப்ரௌடு கொள்ள மாட்டாங்க. இந்த முட்டா பசங்க செய்கிற ஒவ்வொரு காரியமும் தன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சக மனிதர்களை காயப்படுத்துவதை பெருமையாக நினைத்து தன் கடவுள் பெரியவர் என்று இதன் மூலியமாய் காட்டுவதனால மதத்தையோ ஒரு உணர்வையோ அழித்துவிட முடியும் என்று நினைக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு அவர்கள் இன்னும் உணராமல் இருக்காங்க. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? சரியான வளர்ப்பு இல்லை என்பதுதான். சமுதாயத்தில் ஒரு சரியான வளர்ப்பு இல்லைன்னா இப்படிப்பட்ட முட்டா ஜனங்கள் திரும்ப திரும்ப தன்னுடைய சமுதாயத்தில் தன்னோடு சேர்ந்து வாழ்கிற சக சகோதரிகளையே இப்படி தான் துன்பப்படுத்துவாங்க. இது நார்த் இந்தியாவில் இப்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த காரியம். இதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கட்டாயமாக கிறிஸ்தவர்களும் பார்ப்பீங்க, ஹிந்து மக்களும் பார்ப்பீங்க. நீங்கள் உங்கள் மதத்துக்கு இல்லை, நீங்கள் உங்களுடைய உணர்வை பெரிதாக காட்டிக்க ஒருத்தரை அடிமைப்படுத்தி தான் என்னோடது பெருசுன்னு காட்ட வேண்டிய சூழ்நிலை இந்து ஜனங்களுக்கு இருக்கா என்பதை நீங்களே உணர்ந்துக்கிட்டு இதற்கான ஒரு முடிவை நம்முடைய சூழ்நிலையில் நம்முடைய சமுதாயத்தில் எடுக்க நாம் முயற்சி செய்வோம். கட்டாயமாக உங்களுடைய உணர்வு என்பது பெருசாக இருக்கணும். மற்றவனை அடிமையாக்கி அந்த உணர்வை பெரிதாக காட்டிக்க கூடாது. அது மதம் அல்ல, அது தெய்வங்கள் அல்ல. எந்த தெய்வமும் அன்பை தான் சொல்லும். இப்படிப்பட்ட அராஜகத்தை, முட்டாள்தனத்தை, அடிமைத்தனத்தை சொல்லிக் கொடுக்காது. Thank you for வாட்சிங். God bless.